வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ops மகனான ஓபி ரவீந்திரநாத் வெற்றி செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்புக்கு ops அளித்த ஒற்றை வரி பதில் என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவை பொதுத் தேர்தலில் தேனி தொகுதியில் அதிமுக சார்பில் ஓபி ரவீந்திரநாத் குமார் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டார். எழுபத்தாறாயிரம் எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது ஓட்டுகள் வந்து அதிகமாக வாங்கி வெற்றி பெற்றார். சரிங்களா? இவரது வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா செல்லாது என்று அறிவிக்க கோரி அந்த தொகுதி வாக்காளர் வந்து மிலானி என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கில் தாக்கல் செஞ்சுருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் இந்த ஓட்டுக்காக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து ரவீந்திரநாத் குமார் வந்து தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். பணப்பட்டுவாடா அதிகம் நடப்பதாக வேலூர் தொகுதி தேர்தலில் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. ஸோ தேனி தொகுதியிலும் வந்து பார்த்தோன்னா அதிக பணப்பட்டுவாடா நடந்தது, ஆனால் தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்கவில்லையே என்று கூறியிருந்தார். இந்த தேர்தல் வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கக்கூடாது என ரவீந்திரநாத் குமாரின் நிராகரிப்பு மனு தொடர்ந்தார். ஆனால் அது தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் முன்பு விசாரணை நடத்துவது நடந்து வந்தது. அதில் வந்து மூன்று நாட்கள் நேரில் ஆஜரான ரவீந்திரநாத் குமார் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து சாட்சியம் வந்து பார்த்திங்கன்னா அளிச்சிருந்தார். ஸோ தொடர்ந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து நேரில் ஆஜராகி சாட்சியம் அளித்தாங்க. ஸோ அவங்களுடைய தரப்பு வாதங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவடைந்து தீர்ப்பு தேதி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடாமலே வந்து பார்த்திங்கன்னா ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பளிக்கப்பட்டது. அதில் வந்து வேட்பு மனுவில் சொத்துகளின் விவரம், வங்கி கடன் வைப்பு தொகை மூலமாக பெற்ற வட்டி விவரங்களை ரவீந்திரநாத் தெரிவிக்கவில்லை. முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத வேட்பு மனுவை அந்த தேர்தல் அதிகாரி ஏற்ற செல்லாது. ஸோ தேர்தல் நடத்தப்பட்டது செல்லாது என தீர்ப்பளித்துள்ளார். அதன் மூலம் ரவீந்திரநாத்தின் தேர்தல் வெற்றியும் செல்லாது என நீதிபதி வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை பிறப்பித்தவுடன் உச்ச உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும் என ரவீந்திரநாத் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் முப்பது நாட்களுக்கு தனது தீர்ப்பை நிறுத்தி வைப்பதாக உத்தரவு பிறப்பிச்சிருந்தார். இது குறித்து நேற்று இரவு ஓகேங்களா நேற்று இரவு தேனி பெரியகுளம் அகரஹாரத்தில் உள்ள தன் இல்லத்தில் தமிழக முன்னாள் முதல்வரும் ops ரவீந்திரநாத்தின் தந்தையுமான ஓ panneer selvam செய்தியாளர்களிடம் கூறும்போது, நீதியரசே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாமா என கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பொது சிவில் சட்டம் குறித்து கருத்து கேட்டபோது அது குறித்து எனது விரிவான அறிக்கை நாளை அல்லது இன்று வெளியாகும் என ஓ panneer selvam தரப்பில் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.